யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2-3, Genesis chapter 3 verse 2 and 3. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். தேவன் சொன்னதை யாரிடத்தில் சொல்லணும், யாரிடத்தில் சொல்லக்கூடாது என்கிற ஒரு ஞானம் தேவை. சர்ப்பத்தினிடத்தில் போய் தேவன் சொன்னதை சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஒரு தந்திரம் முடிச்சது. கர்த்தர் எனக்கு இப்படி சொன்னார், கர்த்தர் எனக்கு அப்படி சொன்னார், கர்த்தர் எனக்கு இப்படி சொல்லியிருக்கிறார், கர்த்தர் எனக்கு இதை செய்ய சொல்லியிருக்கிறார் அப்படி என்று நீங்கள் நிறைய இடத்துல பகிர்ந்து கொள்வீர்கள். ஆனா எந்த இடத்துல சொல்லணும், எந்த இடத்துல சொல்லக்கூடாதுங்கிற ஞானம் தேவை. ஒரு சில சர்ப்பத்தின் ஆவிகள் உங்களுக்கு விரோதமாய் பேசும்போது அவர்களிடத்தில் தேவன் சொன்னதை சொல்லாமல் இருப்பது நல்லது. கர்த்தர் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கலாங்க, ஆனா நீங்க எக்காரணத்து கொண்டும் அது எல்லாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சில மனுஷிக ஆவிகள் உள்ளே சர்ப்பத்தின் தந்திரங்கள் இருக்கும். சர்ப்பமாய் செயல்படுகிற சில மனிதர்கள் உண்டு. நீங்க நல்லவங்க நினைச்சு நம்பி மனம் திறந்து கொட்டிடுவீங்க. பின்னால ஏன் தான் நம்மளுடைய தரிசனத்தை சொன்னோமோ, நம்மளுடைய கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பகிர்ந்து கொண்டோமோ, இந்த ரகசியத்தை காத்துக்கொள்ள நலமா இருந்திருக்குமே, சொல்லியிருக்க கூடாது என்று பின்னாலே யோசிக்கிறோம். என் கர்த்தருடைய பிள்ளையை வாயின் வார்த்தையை குறித்து எச்சரிக்கை இருப்போம். யார்கிட்ட உண்மையை சொல்லணும், யார்கிட்ட எதை சொல்லக்கூடாது, யார்கிட்ட எதை மறைக்கணும், யார்கிட்ட எதை மட்டும் சொல்லணும், இந்த ஞானம் நமக்கு தருவாராக. அப்கோர்ஸ் இந்த விஷயத்துல நான் கூட குறை உள்ளவன் தான். இன்னைக்கு தெரியாம நம்ம சில நேரங்களில் தெரியாம எல்லாத்தையும் மனசு விட்டு கொட்டிட்டேன் பிரதர், தப்பா போச்சு, நான் கொட்டியிருக்கவே கூடாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மகள், நீங்க அப்படி கொட்டி புலம்பிட்டு நிற்கிறீங்க. என் ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. என் இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிற ஒரு வாலிப பிள்ளை சொல்றீங்க, நான் மனம் திறந்து தெரியாம எல்லாத்தையும் கொட்டிட்டு நான் அசிங்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறேன். இன்னைக்கு அவங்க முகத்துல முழிக்க கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. இல்ல மகளே, கலங்காது, கர்த்தர் உன் கூட இருக்கிறார், உனக்கு விடுதலை கொடுக்கிறார், உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார், உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கொடுக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை கொடுக்கிறார். எதை எந்த நபரிடத்தில் என்ன வார்த்தை எந்த இடத்தில் பேச வேண்டும் என்கிற ஞானத்தை கொடுக்கிறார். அது பொல்லாத சர்ப்பம், அதுகிட்ட போயிட்டு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லலாமா? அதுகிட்ட போயிட்டு கர்த்தர் உனக்கு தந்த வாக்குத்தத்தங்களை சொல்லலாமா? தேவன் சொன்னது ரகசியമായി வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அதுல இருந்து சில கேள்வி கேட்டு உன்னை கெடுக்க பார்க்குமே. இன்றைக்கு சாத்தானுடைய தந்திரங்களை உடைக்கிறார். இன்றைக்கு சாத்தானுடைய தந்திரங்களை உடைக்கிறார். ஆக்சிடென்ட் ஸ்பிரிட், டெத் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இயேசுவின் கரம் தொடுகிறது. வியாதி கொண்டு வந்த சத்துருவின் கைகளை முறிக்கிறார். தொடுகிறார், தொடுகிறார்.
பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you Lord. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரதர் சுதாகர், தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். சுதாகர், தேவன் உங்களுக்கு செய்கிற அதிசயத்தை காண்பீர்கள் என்று சொல்கிறார். பிரதர் செல்வம், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கிறார். இயேசுவின் நாமத்துல உங்க வாழ்க்கையில என்ன கதவுகளை சத்துரு அடைத்தானோ தேவன் அதை உடைத்து திறக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, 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 amen. God bless you.